Hello everyone, welcome to Spice Blend. இன்றைக்கு சுரக்காயை வச்சு ஒரு ஹெல்த்தியான குயிக்காக செய்கிற மாதிரியான ஒரு பால் கறி செய்ய போகிறேன். இப்போ இதை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். சுரக்காயில் முன்னுக்கு இருக்கிற பார்ட் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இதை வந்து சாம்பார் குழம்புதல் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். பின்னுக்கு இருக்கிற பார்ட் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்றைக்கு நான் வந்து பால் விட்டு ஒரு டிஷ் தான் செய்ய போகிறேன். அதுக்கு அந்த பின்னுக்கு இருக்கிற பார்ட்டை எடுத்து செய்யக்கு தான் இன்னும் கூட நல்லா இருக்கும். சுரக்காயில் நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது. அதோட லோ கேலரிஸும் இருக்கிறபடியாக டயட்டில் இருக்கிறவ வந்து ரெகுலராக எடுத்துக்கொண்டு வரலாம். முக்கியமாக பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோலில் வச்சுருக்கிறதுக்கும் லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவ லிவரை ஹெல்த்தியாக வச்சுருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதுக்கு வந்து ஹெல்த்தியான விதத்தில் தான் குக் பண்ணணும். ஆயில் ஸ்பைசஸ் எல்லாம் கூட சேர்த்தோம்னா இதில் இருக்கிற முழு பெனிஃபிட்டுமே கிடைக்காது. நான் சிம்பிளாக ஆயில் ஒன்றுமே சேர்க்காம இப்படி தான் குக் பண்ணுறேன். தோலை வடிவாக பீல் பண்ணிவிட்டு உள்ளுக்கு இருக்கிற ஃப்ளஷையும் எடுத்துட்டு இப்படி சின்ன பீசஸாக வெட்டி எடுக்கணும். கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் ஒரு 5 cups எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டிஷ்ஷில் வந்து மசாலா ஒன்றும் சேர்க்காம சமைக்கிறபடியாக கறி மிளகாய் சேர்க்க அதோட வாசமும் சேர்ந்து டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதால் இப்போ 3 கறி மிளகாய் எடுத்து இப்படி சின்னனா அதுக்கு உள்ள சீட்ஸ் எடுத்துகிட்டு இப்படி சின்னனா வெட்டி எடுக்கிறேன். இப்போ நான் குக் பண்ண போகிற பொட்டில் 5 cups வெள்ளரிக்காய், 3 Banana Pepper, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்க்கிறேன். சால்ட் தேவையான அளவு, 3 Green Chilies, 12 சின்ன வெங்காயம் சேர்க்கிறேன். தேவைக்கு தக்கன மாதிரி Curry Leaves சேர்த்துக்கொள்ளுங்க. தேவையான அளவு மஞ்சள் பவுடர். ஃபைனலாக கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். சுரக்காய் குக் பண்ணி கொண்டு கேட்க அதில் இருந்து நிறைய தண்ணி வரும். தேவைப்பட்டால் பிறகு பார்த்து சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ வடிவா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹீட்டை வந்து மீடியத்தை விட கொஞ்சம் கூடவாக விட்டுட்டு நல்லா வடிவாக மூடி அவிய விட போகிறேன். இடைக்கிட ஓப்பன் பண்ணி தண்ணி காணுமான்னு பார்த்து செக் பண்ணிக்கொள்ளணும். எனக்கு மஞ்சள் பவுடரும் உப்பும் காணாமல் இருக்கிறபடியாக கொஞ்சம் சேர்க்குறேன். முதல் சேர்த்த தண்ணிக்கு பிறகு தண்ணி சேர்க்கையில் இதில் இருந்து வந்த தண்ணியிலேயே தான் நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு 15 மினிட்ஸில் எல்லா தண்ணியுமே நல்லா வற்றி வந்துட்டுது. இப்போ நான் நல்லா திக்காக எடுத்து வச்சிருக்கிற கோகனட் மில்க் ஒரு அரை கப் சேர்க்குறேன்.
பால் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டோவை ஆஃப் பண்ணிடணும். அந்த ஹீட்லேயே பால் எல்லாம் சுரக்காயோட சேர்ந்து நல்லா வத்தி வந்துடும். இது ஒரு சிம்பிளான கறி மட்டும் இல்லாமல் சரியான குயிக்காகவுமே செய்திடலாம். இதை மாதிரி ஒரு ஹெல்த்தியான சுரக்காய் கறியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இன்னும் ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.